அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஓதிய நிமிடங்களில் அல்லாஹ்வினுடைய உதவியை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். நபியவங்க தங்களுடைய சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுத்த அற்புதமான ஒரு திக்ரு. ஆனால் இந்த திக்ருக்கு பின்னாடி ஒரு சம்பவமும் இருக்குது. ஏன்னா இது ஒரு நபியுடைய சமூகத்தையே காப்பாற்றிய வார்த்தைகள். நீங்களும் இந்த வார்த்தையை சொல்லி பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், மனதில் நினைக்கக்கூடிய அனைத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இதை வெறும் வார்த்தையாக பார்க்காதீங்க. அல்ஹம்துலில்லாஹ், இது உங்களுடைய தலையெழுத்தை கூட மாற்றி அமைக்கும். மீள முடியாத துன்பத்தில் இருந்தீங்க அப்படின்னா இது உங்களை மீட்டெடுக்கும். இன்னும் நீங்கள் எதை ஆசைப்பட்டு அடைந்து கொள்ள நினைத்தாலும் அது உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். ரொம்ப ரொம்ப பலமான வார்த்தைகள். பார்த்துட்டு விட்டுறாதீங்க. இந்த வார்த்தை உங்களோட வாழ்க்கையை கூட மாற்றி அமைக்கலாம். எனவே இன்றைக்கு இந்த பதிவை கேட்கக்கூடிய எல்லோருமே இன்ஷா அல்லாஹ் வெறும் 2 முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உதவி கேளுங்க. இப்போது அந்த நபி யார், இதற்கு பிறகு இருக்கக்கூடிய சம்பவம் என்ன, அந்த திக்ர் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது நபி மூசா அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். அதாவது மூசா அலைஹி வஸல்லம் அவங்களையும் அவங்களுடைய கூட்டத்தினரையும் ஃப்ரௌன் துரத்தி கொண்டு வரும் பொழுது ஃப்ரௌனுடைய கூட்டம் எந்த அளவு இருந்தது அப்படின்னா பெரும் கூட்டமாக இருந்தது. ஆனால் நபி மூசா அலைஹி வஸல்லம் அவங்க பின்னாடி இருக்கக்கூடிய கூட்டம் சிறிய கூட்டம். அப்போது மூசா அலைஹி வஸல்லம் அவங்க கூட இருந்தவங்க எல்லாருமே சொல்கிறாங்க, நம்ம பிடிபட்டுட்டோம், நம்ம சிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அல்லாஹ் தாலா என்னை கைவிடலை அப்படின்னு சொல்லிட்டு மூசா அலைஹி வஸல்லம் அவங்க இந்த வார்த்தையை தான் சொல்கிறாங்க. கடல் இரண்டாக பிளந்து அவங்களுக்கு வழியை கொடுத்தது. அவங்க இந்த திக்கரை சொல்லி வெறும் 2 நிமிடம்தான், அதற்குள்ளாக அல்லாஹினுடைய உதவி அவங்களுக்கு இறங்கியது. அல்லாஹ் அதிசயத்தை நிகழ்த்தினான். அவங்க அதன் வழியாக நடந்து அடுத்த கரைக்கு போயிட்டாங்க. இவங்களை பின்தொடர்ந்து வந்த ஃப்ரௌனுடைய சமூகத்தினரையும் ஃப்ரௌனையும் அல்லாஹால அந்த கடலையே மூழ்கடித்து அவங்கள வெற்றி பெறான். எவ்வளோ ஒரு சிறந்த வார்த்தையாக இருக்கணும்னு பாருங்கள். இது சாதாரணமான வார்த்தை கிடையாது, நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய வார்த்தை. இன்னும் பலராலும் ஓதி பலருடைய வாழ்க்கையை மாற்றிய ஒரு மந்திரம் அப்படின்னே நான் சொல்வேன். இப்போது அந்த மகத்துவமான வார்த்தைகள் என்ன, இதை ரசூல்லா யாருக்கு கற்றுக் கொடுத்தாங்க, அந்த திக்ரு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம், நான் உங்களுக்கு மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் கடலை கடக்கும்போது ஓதிய துஆவை அறிவிக்கட்டுமா என்று கேட்டார்கள். அதற்கு நாங்கள் அறிவியுங்கள் என்றோம். உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தைகளை கூறினார்கள். அது என்ன வார்த்தை அப்படின்னா, அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வ இலைக்கல் முஸ்தகா வ அன்தல் முஸ்தானு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். இதனுடைய பொருள், அல்லாஹ்வே உனக்கே எல்லா புகழும், உன்பாலே எல்லா முறையீடுகளும், நீயே உதவி கோரப்படுபவன், நன்மை செய்ய பலமும் பாவங்களை விட்டு விலகுதலும் மகத்துவம் உடையவனும் உயர்வு உள்ளவனுமான அல்லாஹு தஆலாவை கொண்டே தவிர வேறு இல்லை. எப்படிப்பட்ட வார்த்தைகள் பாருங்க. இந்த ஒரு திக்ரில் நீங்கள் கவனிங்க, அல் முஸ்தானு அப்படிங்கிற அல்லாஹினுடைய மிகப்பெரிய பெயர் இருக்குது. இதை ஓதி நம்மள பலருக்குமே பலன் கிடைச்சிருக்கு. லட்சக்கணக்கான மக்கள் பலனடைந்த வார்த்தை. இந்த வார்த்தைக்கு அவ்வளவு மகத்துவங்கள் இருக்குங்க. மந்திர வார்த்தை இது. அதற்கு பிறகு இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, நான் இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டது முதல் ஒருபோதும் இதனை விட்டதில்லை அப்படின்னு. எந்த அளவு சஹாபாக்கள் ஓதியிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்டதிலிருந்து நீங்களும் இந்த ஒரு அற்புதமான ஒரு திக்கரை இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோட வெறும் 2 முறை ஓதுங்க. உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் அல்லாஹ் லேசாக்குவான். எப்படி மூசா அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கடலை இரண்டாக பிளந்து அதிசயத்தை நிகழ்த்தினானோ அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்காத அதிசயத்தையும் நிகழ்த்தி உங்களுடைய பிரச்சனைகளை சீராக்குவான். உங்களுக்கு விருப்பமான காரியங்களை உங்களுக்கு நடத்தி தருவான். உங்களுடைய ஹலாலான தேவைகள் அனைத்தையும் நல்லா கபூலாக்கி தருவான். இன்னும் இந்த திக்கரை எல்லா காலங்கள்லேயும் எல்லா நேரங்கள்லேயுமே நீங்கள் ஓதலாம். பீரியட்ஸ் டயத்தில் கூட நீங்கள் தாராளமாக ஓதலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த மந்திர வார்த்தையை நாம் அனைவருமே சொல்லி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அல்லாஹ்விடமிருந்து மேஜிக் போல பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்ல அதிர்ஷ்டத்தை தருவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.